நான் போடுறேன் வாத்தியாரே.
சுமாரா புண்டா.
நான் போடுறேன் வாத்தியாரே. டேய் நான் போடுறேன்.
கமான் கபிலா, இங்க என்ன நடக்குது?
நீ தான் நடக்கிற.
என்னடா பண்ணிட்டு இருக்க? சோனமுத்தா?
ம் சாப்பிடலாம்.
ம் அடங்குய்யால ப்ரோ அப்படி செல்லில் யூடியூப்பில் போட்டு வர்றேன். என்ன ஏதோ இறையிற சவுண்டு கேட்குது. ஆவோம் கேட்குதாடா? இந்த இவன் வருமா எட்டாவது லெவலு.
ஆ
இவன் நம்மளுக்கு ஈக்குவலாக இருக்கான் பாரு.
ஏன்டா பெயிண்ட் அடிக்கிற டி?
வா வா இங்கிட்டு வா.
இப்போ மண்டோடு போட்டிருக்கு.
இதோ ஆ இவன் இவன் ஒரு அடி அடிச்சானா சுத்துருவான்னு நினைக்கிறேன். அடி வாங்கி பாரு. என்ன அந்த அடி அடிக்கிற? போடு போடு கிக்கு. இந்தோ பாத்தியா?
ம்
வா வா ஓடி வந்துரு. அடா அதில் அப்படியே படுத்துக்கிட்டியான்.
யாருன்று தெரிகிறதா?
வா.
வாடா வாடா வாடா.
ஏய் ப்ரோ இங்கே பாத்தியா? அவர் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
எஸ் ஓட்டுறேன். ஏ
Guess Jesse climbed up to the balcony and threw the ladder down.
போட்டா இருக்காங்க, போடாத மாதிரி இருந்துச்சா? ஆ உள்ளே போவோம். பத்து ரவுண்ட் ஆகணும்.
உள்ள இது டான்ஸ் பார்ட்டியா போயிட்டு இருக்கு.
ட்ரா ஆமாம், அவனும் பாட்டு போட்டுட்ருக்கான். ட்ராப் வச்சுருக்காங்க உள்ள.
Whew. Definitely watch my step.
வா ப்ரோ உள்ள இங்கே பாரு, என்ன பண்ணிட்டு இருக்கான் நீங்கள்? சாவு சாவு. ஏய் உள்ள வாடா.
எப்படி உள்ள வருது?
நீ எங்கே முக்கிட்டு இருக்க? இங்கிட்டு எங்கடா? இப்போ நம்ம பார்ட்டி இடத்துக்கு வந்தோம்ல ப்ரோ.
அந்த ஒரு ஒரு நிமிஷம். ம் ஸோ
உள்ள வா.
Jesse? Anyone?
இந்த ஜெஸ்ஸியை தேடி தான் நம்ம இவ்வளோ தூரம் வந்திருக்கோமாடா.
ஆ ஆமாம் ஆமாம், ஜெஸ்ஸியை தேடி தான் வரும். என்னடா வெடிக்க விட்டு போயிட்டுருக்கு.
Okay, the stairs are electrified.
ஜெஸ்ஸி இருக்கியாமாங்க?
இதோ இங்கே இருக்கு பாரு.
ஜெஸ்ஸி பொண்ணா பையனா?
ஜெஸ்ஸி பொண்ணுதேன். என்ன ப்ரோ எலக்ட்ரோ மாதிரி வர்ற தாக்கு அடிக்குதா?
கையில் சாக்கிங் சார்ஜர் ஈச்சு டக்குன்னு.
போச்சுடா. ஆனால் ட்ராப் வச்சிருக்கேன்ல. இந்த ஜெஸ்ஸி கத்துது பாரு.
மெடிக்கல் போடுறதுக்கு என்ன?
ஜெஸ்ஸி காப்பாற்ற சொல்லுக்கு போடுது. மெடிக்கிட்டு ஹெச்சு ப்ரோ. அந்த சுத்தியில தான் ப்ரோ உனக்கு மட்டும் கிடச்சிருக்கு ப்ரோ பயங்கரமா.
இல்லை, நான் அதை அப்பா இருந்து வச்சிருக்கேன்.
அதான் அதான் பயங்கரமாக கிடச்சிருக்குன்றேன்.
ஒரே அடி தான், காட்டடி மாட்டடி.
To kill this noise.
இந்த சவுண்ட் ஆஃப் பண்ணி விட்டுறேன். அது மாதிரி juice
Oh, God. Years.
ஏ ஜெஸ்ஸி என்ன பண்ணுறம்மா?
Whew. Sure glad you showed up.
Bro சுமாராக தான் இருக்காங்க. ஏய் இங்கே பாரு, அப்டேட்டை போடுவோம் வா.
I'm Jesse.
ஏன்டா பேசுகிற?
Carla, I'm a friend of Michael's.
நான் தான் ஜெஸ்ஸியா? ஃப்ரெண்டோட மைக்கில் நீ காரில் வா.
He never mentioned you.
உன்னை அவன் பற்றி பேசினதே இல்லைன்றான்.
Yeah, we're apocalypse buddies.
ஏன்டா தானே பேசிட்டு இருக்காங்க?
அப்பா கலிப்ஸில் அப்பா கலிப்ஸில் ஃப்ரெண்டானே. ஆமாம், உன் கூட தான் பேசிகிட்டு இருக்காங்க.
We don't have much else in common.
Do you know where he is?
On his way to Monarch Studios.
அவன் எங்கே இருக்கான்னு தெரியுமா?
தெரியும் அவனுக்குலாம் தெரியாது.
என்னது என்ன ஸ்டூடியோ? எங்கே மார் என்ன மூவியா?
He had to get something important. So I made a lot of noise to distract all the zombies, and Michael snuck through the gate to the studio access road.
அவன்கிட்ட ஏதோ முக்கியமான விஷயத்துக்காக போயிருக்கானா, distract பண்ணுறதுக்காக சவுண்டை போட்டிருக்காங்களாம். ஏதோ ஸ்டூடியோவில் இருக்கானா.
My plan was to hang out with the construction guys till the zombies got bored and left.
You mean the construction guys who also turned into zombies?
Construction guys zombie சாமான்.
Well, obviously I didn't know about that. They were fine yesterday.
I'm just playing. Look, your mom's worried about you.
உங்கள் அம்மா நினச்சி கவலைப்படுறாங்க.
Oh, they regained consciousness, did they? You know, she was
இந்த அவங்க தான் ப்ரோ, அந்த
தெரியும் bro.
perfectly sensible before she met Ricky.
ஜட்டியோட நின்றாங்கல்ல அவங்க தான்.
Now it's like trying to keep a couple of wasted teenagers alive.
அவங்க அவங்களோட புள்ளதான் இது.
Oh right right right.
You're a good daughter.
பெரிய இடத்து பிள்ளையா ப்ரோ?
பெரிய இடத்துலடா. டேய் நம்ம சட்டியோட ஒருத்தவன் நின்றான்லடா,
I just hope Michael comes back. I miss having someone intelligent.
ஆமா அதான் அதான். ஆ ர- அது அவங்க. ஓ அவங்களா ப்ரோ?
அவங்களோட புள்ளதான் இது. சரக்கு அடிச்சுட்டு இருந்தாங்கல்ல,
I'm pretty sneaky when Michael's not galumphing along next to me.
அவங்க நம்ம டாஸ்க் கொடுத்துருக்காங்களா?
டாஸ்க்லாம் கொடுக்கல.
You can get going.
அவளை அவட்ட போய் கேட்டால் மைக்கில் எங்கே இருப்பான்னு தெரியும் அப்படின்னு சொன்னாங்க.
All right, man. Be seeing you.
இவன் எதுக்குடா தனியா இருக்கா? அவங்க அப்பா அம்மாவை விட்டுட்டு இங்க.
அதை அவன் பிடிக்காது போல. அவங்க அப்பா என்னமோ ரெண்டாவது கல்யாணம் பண்ணியிருக்கானா, அதாவது அவங்க மம்மி, அவன் ரெண்டாவது ஆள். என்னடா விட்டு விட்டு ஓடிட்டு இருக்கு?
Monarch Studios. The hell is Michael doing over there?
சொல்லுங்க ப்ரோ. ஹலோ ஹலோ. ஆ சொல்லுங்க ப்ரோ. ஆ கேக்குது ப்ரோ, சொல்லுங்க.
ஒரு பக் ஆகிடுச்சு அந்த நாய்.
என்ன மூணா வீடியோ புரியல ப்ரோ. நான் ஒரு வீடியோ தான் ப்ரோ அனுப்பிச்சிருக்கேன். எஸ்எஸ் மட்டும் தான் அனுப்பிச்சிருக்கேன். இல்லை எஸ்எஸ் மட்டும் அவருக்கு தனியாக அனுப்பிச்சிருக்கேன் ப்ரோ. அதில் வந்து நான் வேற எதாவது அனுப்பல ப்ரோ. ஏன் ப்ரோ என்னாச்சு? இல்லை இல்லை நான் ஒன்றே ஒன்று தான் அனுப்பிச்சிருக்கேன். பார்த்துக்கலாம் விடுங்க, அவர் தான் சொன்னார்ல. நாளைக்கு இன்னொரு நாள் சேர்த்து அனுப்பிச்சிக்கலாம் ப்ரோ. அனுப்ப போகிறீங்களா? ம் ஓகே ப்ரோ. நான் ஒன்று தான் அனுப்பிச்சிருக்கேன், நீங்கள் கூட ரெண்டு அனுப்பிச்சிருக்கீங்க. நானா ப்ரோ மீட்டிங்லாம் போகலையே ப்ரோ எதுவுமே. ஆ இல்லை ப்ரோ, இந்த லைவ் போட்டுட்ருக்கேன் ப்ரோ கேமு ப்ரோ. அது சும்மா எங்களுக்குள்ளே நாங்கள் பார்க்குறதுக்கு மட்டும், பப்ளிஷ்லாம் பண்ண மாட்டோம் ப்ரோ. அது ஒரு மாதிரி ரொம்ப கெட்ட கருத்தெல்லாம் போகும் ப்ரோ, வேணாம் ப்ரோ.
டேய் இங்கே ஃபியூஸ் போடுற இடம் இருக்கு ப்ரோ, காணுமே.
இது P C S O bro. P C P C S O bro. Y A S O.
ப்ரோ இங்கே வா, எங்கே போயிட்ட? இங்கே வா, இங்கே அந்த ஒரு இடம் ஒன்று இருக்கு, இங்கே ஓப்பன் பண்ண முடியுமான்னு தெரியலையே.
Right bro. Ah okay bro. கேக்குதாடா? ஸோ
ம் இங்கே வா, என்கிட்ட வா.
டேய் ஒரு கார் இருக்குடா. இந்த கார் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலண்ணா.
அதெல்லாம் எடுக்க முடியாது, இங்கிட்ட வா. ஆனால் இதையும் எடுக்க முடியல.
ஒன்டே எப்படி வர்றது?
மேப்பை பாரு ப்ரோ. மேப்பெலாம் இல்லை, இந்த இந்த இது பாரு, இந்தோ நீ இங்கே இருக்க
ஆ அதான் ரைட் ரைட் பாட்டேன் மாட்டேன் மாட்டேன் வந்துட்டு தான் இருக்கேன்.
கேட் இங்கே தான் இருக்கு. ஏதோ ஸ்டூடியோ போக சொல்கிறேன். என்ன ஸ்டூடியோ? மோனார்ட்ஸா? மோனார்ட் ஸ்டூடியோ.
ஏ மெடிக்கிட்டு வச்சிருந்தா விட்றா. ஸோ
ப்ரோ மெடிக்கிட்லாம் கொடுக்க முடியாது ப்ரோ. இந்த அவன் இவனை அடி வந்துட்டு
தூக்கி போட்டு ப்ரோ நான்.
Guess those traction wore off.
இதை எடுத்துப்போம்.
டேய் இவன் என்னடா எரு எறும்பு டேய்.
வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டோம் போலையடா. என்னடா சாப்பிடா.
பிளட்டு போட்டா போயிருமாடா எறும்பு.
அவன் ஏன்னா பக்கத்தில் இருந்தால் ஒரு மாதிரி லெண்டர் ஆகுதே.
எம்எஸ்
இடி வரட்டது சேர்த்துட்டான்டா.
ப்ரோ அந்த ஈய இந்த ப பச்சை பாவுக்குள்ள விட்டா செத்துருது ப்ரோ.
ஆ
கூட்டு போய் ட்ராப் பண்ணிட்டேன்.
இங்கே ஒன்றுமே இல்லையாடா. இங்கே போட்டால் ஃபைட்டு யூஸ்லெஸ்ஸா? ஏ ஏதோ ஏதோ என்னமோ இருக்கு பாருங்க.
இதோ இருக்கு
key Card கேட்குறேன்.
Shit, need a pass. Maybe one of these zombies used to work here.
Key card எடுப்போம்.
ஜாம்பி வேணா வச்சுருப்பேன் எல்லாம்.
இதோ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
That looks like a pass card.
ம்
வாடா டேய்.
ம் வந்துட்டேன். ஏ ப்ரோ வேற எங்கிட்ட இடம் மாறி போயிட்டோமா?
இல்லை இல்லை கரெக்டாக தான் வரும். உள்ளே வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
Pipe bomb. ஆஹா, வரக்கூடாத இடத்துக்கு வந்து மாட்டிக்கிட்டோம் போலையேடா.
இல்லை வெயிட் பண்ண சுத்தியல் எடுத்து பட்டி ரெட்டில் உங்க அம்மால கட்டி கேட்கல பேல்றாங்க அவங்க.
எப்படி? ஏய் ப்ரோ இரு, பா பாம் இந்த இருக்கு.
வாரு உனக்கு அட்டி வேண்டும் மொட்டை எனக்கு. ப்ரோ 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 வா ப்ரோ. என்ன ப்ரோ?
இது செட் பண்ணிட்டு இருக்கேன் யார்.
ப்ரோ நாலு மொட்டைன்னு ஒன்று சேர்ந்துட்டேன் ப்ரோ. வா ப்ரோ.
எனக்கு கத்தி ஆகாது. எலக்ட்ரிக்
படுக்க போட்டேன்டா டேய்.
Help over here!
மொதல் மட்டும் காலி.
நான் ஆல்ரெடி ஒரு மொட்டையை போட்டு தள்ளிட்டேன்டா டேய். ஏன்டா இல்லை
What is this, rush hour?
ஏய் ஆறாம் போய் தொலைடா நாயே. நெருப்பு வந்து நெருப்பு டேமேஜ் கொடுக்குறான் ப்ரோ அவன். ஓ சரி போ. என்னடா தீ குளிச்சுக்கிட்டு இருக்க? ஓ ஒன்னே தின்றான்டா அவன்.
ம் சண்டை என்ன வேணா ஒன்றும் பண்ண முடியாது.
கோஸ்ட் ரைடர் கோஸ்ட் ரைடர் தானே படம் உனக்கு. பேட்டரி இருக்கு ப்ரோ.
எங்கடா அப்கிரேட் பண்றது?
அப்கிரேட் பண்ணுறதால இல்லை, பாம் மட்டும் இருந்துச்சு.
எங்க அது?
அது அதில் தான்டா இருந்துச்சு, நீ எடுத்துப்படா. நிற்கிறான் பாரு முன்னாடி. வாங்கிக்கோ. சத்துருக்கான் யாரு? என்ன ஒரு தற்கொலை.
எதாமுக்குன்னா அந்த ஸ்வாப் ஆகும் நம்ம தூக்கி போடுற விஷயம்.
டீ டீ பாமே வச்சுக்கோ. போடு மாறுவேன். போடு போடு போடு.
என்னடா நிகாடா இவன் எசோ.
நிற்காது ஆல்ரெடி நிற்காது. இதுலேயும் கருப்பாகி இன்னும் மோசமாக வந்திருக்கான் ப்ரோ. நீ என் பக்கத்தில் ஏன்டா ஒரு மாதிரி லேக் ஆகுதுடா. அந்த கேமோட பக்குன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு மாதிரி ஸ்லோவாகுது.
டி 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 எசோ
என்ன அது?
உங்க பார் ஒரு கூட்டமே இருக்கு.
என்னண்ணே சொல்கிற? இரு வந்துடுறேன், இவனை போட்டு வர்றேன்.
டக்குன்னு மெடிக்கிட்ட போட்டுக்கிட்டு வா.
அதாவது வெப்பன் கொடுத்துருவாங்களா? மெடிக்கெட் இங்கே இருக்கு, வேறு வந்து எடுத்துக்க. இங்கே இருக்குது.
ஏன்டா இருக்கு இருக்கு.
அந்த கண்டெய்னருக்குள்ளே இருந்துச்சு வேணா அப்படி எடுத்துக்க. ப்ரோ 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 இரு இரு, அவங்க அவங்கள போட்டு தள்ளிடலாம். ஆஹா இல்லை இல்லை, அந்த இதை தூக்கி போட்டால் இதாயிருவாங்க ப்ரோ.
இங்க இருந்து பாம்பு போட்டுடலாமாங்கிறியா?
ஆஹா பத்தலையடா. அட இருங்கடா. செத்தான் ப்ரோ, குடும்பத்தோட கைலாசம் ப்ரோ.
இவங்களை எங்கிட்டு கூப்பிடு ப்ரோ.
ஆடுறான் அந்த அடி தாண்ட வரான் என்ன.
அடி தாண்ட வரான். டேய் இங்க என்னடா பே உம்மா இந்த அடி அடிக்கிறாங்க.
ஏய் ஏய் ஓ பின்னாடி கார் இருக்காடா.
கூலு தான் ப்ரோ அவரு. ப்ரோ அவர் கூலு தான் ப்ரோ, வேற யாரும் இல்ல.
ஆளை விடுங்கடா ப்ரோ. இதை பற்ற வைக்கணும். இங்கிட்ட கூட்டா ப்ரோ, எல்லாத்துக்கும் சாவு தான் ப்ரோ.
இது டிஃபெண்ட் பண்றதுக்கு என்னது?
இது ஆல்ட்டு
வாடா டேய் காப்பாத்துறா.
ஏன் சொல்லிட்டாங்க. இந்த இடம் கொஞ்சம் நிறைய இது பண்ணியிருப்பாங்க போல. மாதிரி கதறுது.
பார்த்து பார்த்து பண்ணணும்.
ஏன் கிராஸ் ஆகாமல் இருந்தால் ரைட்டு. ஓரம் ஓவர் தான் இருக்கு ப்ரோ. குண்டி பின்னாடி வராது, நீ ஃபஸ்ட்டு முன்னாடி போ. நீ ஒரு டிஸ்டன்ஸில் இருந்தால் நல்லா இருக்கு.
தம்பி இங்க பாருங்க, நான் தெளிவா தான் பண்ணிட்டு இருக்கோம். தண்ணியை திறந்து விட்டுருக்கோமா?
எப்படா இந்த இடத்துல ஃபயரு அது இது நிறைய கொடுத்து வச்சிருக்கனால ஒரு மாதிரி இதாகுது. மேலே இங்கே இருக்கு ஒரு தண்ணி ப்ரோ. ஒன்றுமே இல்லை, நைஸாக போகிறோம். அந்த இதை மட்டும் பற்ற வச்சு விட்டோம்னா ரைட்டு வெடி செத்துருவாங்க
ஆஹா. பத்த வைக்கிறதுக்கு எதிராக என்னடா எதுவுமே இல்லையடா நம்மள்ட்ட.
ப்ரோ. தூக்கி எறி ப்ரோ, இரு ப்ரோ. நெருப்பு எங்கடா என்னோடது? தூக்கி இப்படி போட்டால் அவ்வளோதான்.
ப்ரோ இது இது அவங்க அந்த திங்கிறத தூக்கி ஃபர்ஸ்ட் அது மேல போட்டுருவோம் ப்ரோ. கூட்டம் கூட்டமா அங்கதான் போவாங்க.
என்னடா பத்தலை,
டேய் டேய் கிறுக்கா.
என்ன ஆள விட்டுருங்க.
டேய் இவன் நிக்காடா எசோ இங்க போடுறா அவனு.
இங்கிட்ட வா ப்ரோ, இங்கே கூப்பிட்டு அடிச்சுப்போம். என்னடா இது, என்னத்தையும் அமுக்குன என்னமோ ஆச்சடா. வானே வானே, இந்த தடி தாண்டா கூலை போடு ஃபஸ்ட்டு. எங்கே போனாலும் அந்த கூடுதலை தாங்க முடியலடா.
டேய் இவன் என்னடா ஒரு அடியே பிஎடிடியா
போடா, ஜம்ப் பண்ணுறான்
தூக்குது ஜம்ப நம்மள ப்ரோ. ப்ரோ செத்துரு ப்ரோ, ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட்ல இருந்து வருவோம் ப்ரோ. பிளான் பண்ணி அடிப்போம், செத்துரு.
அப்படின்ற. ஆ சொல்கிறான். அப்படி தாண்டவராயா.
செத்துரு இருந்தார், அவ்வளோதான் முடிய போகிறாங்க. சொல்கிறா. ஆ ப்ரோ, ஆனால் அவங்ககிட்ட அந்த இடத்துல ஃபயரை மட்டும் போட்டோம்னா ரைட்டு ப்ரோ. அந்த டேங்கே வெடிச்சிரும் ப்ரோ. ஆனால் ஃபயர் பத்த மாட்டேங்குது,
அதான் ப்ரோ, இல்லை ப்ரோ பிளான் பண்ணுவோம் ப்ரோ, பிளான் பண்ணுவோம் பிளான் பண்ணுவோம். பத்துமே ப்ரோ, ஏன் பத்தாம இருக்கு?
பத்தி தொலைய மாட்டேங்குது, தெரியல.
ரெண்டு பேர் அட்ட டயத்துல போடணும் போல ஏதாவது தூக்கி, எனக்கு தெரிஞ்சு.
இல்லை இல்லை, நம்மகிட்ட இருக்க அந்த எலக்ட்ரிக் இதை கொண்டு போயிட்டு அது மேலே போட்டோம்னாலே ரைட்டு. அவன் ஏ ஊறி போய் கிடக்குறான். நல்லா உடச்சு விடுதாமியா.
எனக்கு எம்எஸ் போகுது, ஏன் போகுதுன்னு தான் தெரியல
சர்வர் தான் இருக்கும் ப்ரோ. கொஞ்சம் பொறுமையாக தான் ஆடணும் கேமு. என்னடா அது நம்ம உருண்டுக்கிட்டு வருது.
ப்ரோ. ரெண்டு பேரும் அட்ட டயத்துல எரித்து சொல்லிடுவோம் ஒரு சொருவு.
இரு இரு தானே சொல்லு. ஆஹா இரு இரு, அதை நீ போட்டேன்னா கண்டுபிடிச்சு விடுவாங்க. பாம் போடணும், நீ அதை தூக்கி போடு, நான் பாம் தூக்கி போடுறேன். என்ன வச்சிருக்கேன் நான்?
ரெண்டு பேரும் அட்ட டயத்துல போட்டுடலாம்.
ம். ஆ கோழி முடிஞ்சு பாரு. அவனும் செத்துட்டான்டா.
இவன்
உசுரோடு இருக்கானா? எரும மாடல மழை பெஞ்சா வந்துட்டே தான் இருக்கான்.
எதை சாவே மாட்டான் ப்ரோ. அவன்
ஆல்ரெடி
நிகா மாதிரி வந்திருக்கியான் அந்த தடவை. பவர் அதிகமாயிருச்சா?
இல்ல, ஆளை கருக்கி விட்டாச்சுல. வாரு குதிக்கிறியான் குதிக்கிறியான் ஆனந்துக்கு. செத்துட்டான்டா. போடுறா மண்டையில போடு.
ஹெல்ப் பண்றா டேய் பேங்க்
டேய் ஒரு அடி அடிச்சுக்கிறேன்டா, ஒரு அடி அடிச்சுக்கிறேன்டா, ஒரு அடி வாங்கடா.
ஹெல்ப் பண்றா, சாவ போறா.
வந்துட்டான் ப்ரோ. ஒரு அடி வாங்க மாட்டான்டா. எந்திரி எந்திரி.
யோகேஷோட அனதர் யூனிவர்ஸ்ல இருந்து வராம இன்னொரு யோகேஷ் போடாம பின்னாடி போயிரு.
இங்க ஒருத்தவங்க புழுக்கைய ஏசுது ஓடு வர. அப்புறம் அந்த பஸ் ஸ்டாண்ட்ல ஒருத்தர் இருப்பாரு பத்தியா?
அப்புறம் என்ன ப்ரோ சாணியில கிணியில முங்கி இங்கி எந்திரிச்சு வந்துட்டாங்களா தெரியல, கோளாரா வராங்க.
அந்த ஓ அதே அதே அந்த ஆள் பேர் ஏதோ ஒண்ணே தானடா, வரன்ட்டனடா.
சங்கரா
சங்கர்ல இன்னொரு ஆளு காஸ்டியூமு
ஃபேன்சி ட்ரெஸ்ஸா?
ப்ரோ. என் எப்போ நேரம் இங்கே தூக்கி போட்டேன், எங்கே போட்டேன்னு தெரில. காணாம போச்சுடா. வித்து எலக்ட்ரிக் ஷாக்குடா அது. கோழியை முடிச்சிட்டான் அவர்.
அது உன் கண்ணுக்கு தான்டா தெரியும், பச்சை கலர்ல தெரியும் பாருங்க. எங்கிட்டா போட்ட?
இல்லை அது காணாம போச்சு. வா வா போவோம் வா.
டேய் அது கிடைக்காதுடா.
ஸோ அடுத்ததாக அப்டேட் பண்ணிக்கலாம், ஸ்க்ராப் போட்டு ஏதாவது பண்ணிப்போம். அப்போ நைட் நேரம் மட்டும் ஆக்கி விட்றாங்கடா, கண்ணு தெரியாது, ஃபாஸ்ட் ட்ராவல் ஆகும். இங்கே ஒரு medkit restore your health and also remove any harmful status effects. எனக்கு தெரியாது வருது. நைட் நேரம் தாண்டா ஆக்கி விட்டாங்கடா டி. எதா ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதுவாக ஆகிரும். ஆ வந்துட்டேன் ப்ரோ. இதோ இந்த ஸ்டூடியோ தான். இதோ மோனார்க் மோனார்க் மோனார்ச் மோனார்ச்.
Movie lot's up ahead. Ugh, fuck knows what Michael's doing here.
என்னடா திட்டினே போகிறேன்.
Not getting in this way.
இங்கேயும் இல்லாட்டி மைக்கில் தூக்கி போட்டு ஃபக் பண்ணாங்களா ப்ரோ, வேற எதுவும் இல்லை.
என்ன அது சைடு இது இது என்ன கவுண்டர் அட்டாக் போடுறப்ப எக்ஸ்ட்ரா ஹெல்த். ஓகே
டேய் இங்க வாடா, என்னடா பண்ணிட்டு இருக்க?
இது செட் பண்ணிட்டு இருக்கேன் ப்ரோ.
கூட்டம் கூட்டமா இருக்காங்கடா.
இது செட் பண்ணிட்டு இருக்கேன். உய் உய் எங்கே ப்ரோ அடி விட்டுட்டு இருக்க? உள்ளுக்குள்ளே போயிட்டியா?
உன் பின்னாடி பின்னாடி தான் இருக்க.
நிற்க இருக்கியா?
வா, இப்படி தான், இப்படி இப்படி போகணும்.
டேய் இங்கே கூட்டமாக இருக்காங்க, பாதை இங்கே போட்டிருக்கு பாரு. இதுக்குள்ளே போக முடியாதா? கூட்டி இருக்கா?
ஆமா டேய் கொன்றுவாங்கடா, வாடா.
ரைட் ரைட்.
என்ன இல்லை நீ பாத்துக்கடா.
டேய் டேய் எருமை மாடெல்லாம் இருக்கானாடா. டேய் டேய் நைஸ்.
இரும மாடிடா டேய், இரும மாடு இல்ல.
மாடியா? ஐயோ அறம் முரட்டு பொம்பளையா இருக்காளே ப்ரோ. ஷாக் இருந்தா அதில் போடு ப்ரோ. பிளாக் பண்ணி தான் அடிக்கணும் போல. ரொம்ப பொண்ணை பக்கத்துனா பொறுக்க விட்டுட்டு இருக்காங்க. ஒரு முறைக்கிறதுலே பயமா இருக்கடா.
இது மாதிரி ஒரு பிஎஸ்எஸ் கல்யாணம் பண்ணி வச்சிடணும்டா, சந்தோஷமா இருப்பேன்டா நானு.
ஐயா ஐயால செத்தாலும் சாவினே தவிர இந்த மாதிரி போக மாட்டோம் bro.
I am back motherfucker.
பாரு ஏதோ ஹல்க்குன்னு நினப்பு, ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அடிக்க போறாங்க. போடு முட்டி போட வச்சிட்டியா? போடு போடு மண்டி போடு போ. லூட்டெல்லாம் அல்ல அல்ல அல்ல.
கிழிச்சு எடுத்துறவன் லீவே இல்லை நானு. வேற யாரு ப்ரோ?
என்னடா ஒரு கையை காணா.
இந்த இதை வச்சு அட்டிக்க லீவை மாதிரி இருக்கு ப்ரோ. கிருட்டு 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 கிருட்டுன்னு இழுத்தரலாம் ப்ரோ.
ஏது ப்ரோ இந்த குத்தி கட்டியா?
நான் வச்சிருக்கிறதான்.
ஆ
ஆ
ஏன்டா ஒரு கோடாலி ஹீட் அடிக்கிற கோடாலி.
பயங்கரமா இருக்கு.
ஐயோ இந்த விட நல்லா இருக்கே ப்ரோ.
ஆ நம்ம உள்ளதான் போகணும்.
பகலில் இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும்.
ஒரு மாதிரி ஒரு ரியலிஸ்டிக்கா இருக்குல்ல.
ம் ப்ரோ இது வரைக்கும்
உண்மையிலே இந்த உலகத்தோட உண்மையான ரூபம் வந்து இதுதான்டா.
என்ன என்ன ப்ரோ கிராஃபிக்ஸ்லையும் கேம் பிளேலையும் கேம் அடிச்சுக்க முடியாது போல ப்ரோ.
நம்ம லைஃப் தான் பெஸ்ட்டுங்கிறியா?
இந்த கேமை சொல்கிறேன் ப்ரோ. இங்கே பாரு, அந்த இவங்க இந்த மாதிரி கண்டெய்னர் வீடு மாதிரி வீடு அதெல்லாம்.
ஆமா, நீ வாங்குற நீ அது மாதிரி தானே.
ஆ இங்கே பாரு, நீட்டாக ஒரு பெட்டு, ஏசி எங்கடா கபோர்டு இருக்குது ஒரு ஏசி. இது சும்மா இங்கே பாரு, இது இதெல்லாம் வச்சுருக்காங்க ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு, ஷவர் பண்ணுறது.
இந்த வீட்டுக்குள்ளான்றா இருக்க, நான் இருக்க வீட்டுக்குள்ளான நீயும்
இல்லை இல்லை, நீ என்னடா எங்கேயோ போயிட்ட, என்னடா ஆளை விட்டுட்டு போயிட்ட.
இங்க இங்க வந்து பாரு. நான் போன பா போன பாதையெல்லாம்
இங்கே எங்கே இருக்க? இங்கே தான் இருக்கியா? இங்கே என்னடா ஊற்றி மொழிகி விட்டு வந்திருக்க, வீட்டையே கொளுத்தி விடுவோம். ஓடு, கொளுத்தி விட்டாச்சு வீட்டை. ஓ இங்கே பாரு, போஸ்ட் போட்டிருக்காங்க. ஸ்பேஸ் பாக்ஸா? Space box bro. ஃபாக்ஸ்னவுடனே எனக்கு நிறைய பேர் ஞாபகத்துக்கு வருது ப்ரோ. சார்
என்னதுடா?
கான் கான் கான்
ஆஹா. சொல்றா ராமே.
ஹரிஷ் வீட்டுல இருக்கேன்டா.
புரியல.
ஹரிஷ் வீட்டுல இருக்கேன்.
சரி சரி. ஹரிஷ் குளிச்சிட்டானா?
Sneaky.
Harish குளிச்சிட்டானாடா? சரி, ஹரிஷ் குளிச்சுட்டு கிளம்பிட்டானா? சரி, நான் வரேன். நான்
தீபாவளி எங்கே ப்ரோ போகணும்? நம்ம ஸ்டூடியோக்குள்ளே போகணும்.
இப்போ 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 போயிட்டு டீ குடிக்க போகணும் ப்ரோ. நான்
டீ எல்லாம் குடிச்சுக்கலாம்டா. டீ குடிக்க வராராம், டீ குடிக்க.
வா, இதுக்குள்ள இந்த வாட்ச்மேன் எங்கடா? அங்கே வாடா, அங்கே வாடா.
Somebody here's gotta have keys.
Tea கேட்குறாங்க.
இது ஏழு கீ வேணுமா?
ஆஹா
இல்லை, ஏ ஏழாவது ரூமா இது?
ஸ்டேஜ் ஏழுன்னு போட்டிருக்குன்னா ஸ்டேஜ் ஏழு ஒழுங்கா பார்க்கல. என்னது ஏதோ சமோன்ஸ் கீ செவன் டு ஸ்டேஜ் செவனா?
ப்ரோ இது போயிட்டு நான் போயிட்டு வந்துடுறேன். அந்த இடத்துல அப்படியே ஹோல்ட் பண்ணி வைப்போம். போயிட்டு வந்து விளாட்லாம். கூப்பிட்றேன் என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
ம்
கேக்குதா ப்ரோ?
ஆ என்ன இன்னும் கூடயா?
இது எப்படி சேவ் பண்ண? அப்படியே எனக்குள்ள நம்ம விட்டோம்னா இங்கே யானை வருவோம். டேய்
ஆமாம், சர்ப்ரைஸா? P S bro.
ம்
ஏய்
இல்லை பிஎஸ் பிஎஸ்ஆன் செக் பண்ணிக்கிறேன்.
ப்ரோ ப்ரோ பிஎஸ் தான்டா, பிஎஸ் தான்டா.
வெயிட் பண்ணுறா டே, வெயிட் பண்ணுறா, வெயிட் பண்ணுறேன்.
அங்கே பாரு, கேமிங்லாம் கேமிங்லாம் கேம் ஆடிட்டு இருந்திருக்காங்க, ஸ்ட்ரீம் போட்டுட்டு இருந்திருக்காங்க. அடிக்காது, எங்கே ஸ்ட்ரீம் போட்டுருக்காங்கன்னு பார்ப்போம். அம்மா ஆளுங்க தான் ப்ரோ எல்லாம். அடிக்காதடா, மனசு கஷ்டமாகுது ப்ரோ. குத்து குத்துறா குத்துறா.
கொல்றா டே. நீ குட்டி கத்தி வச்சிருக்கியாடா?
ஆ குத்துறா குத்துறா.
இங்க வரு பெட்டேஸ்ல இருக்க சதையே எடுத்தாச்சுடா. டேய்
பெட்டெக்ஸே அங்கே இல்லையேடா. ஐயா டி என்னடா ஒன்றுத்தைங்கானா
என்னடா இவ்வளோ டீடைலிங் பண்ணியிருக்காங்க.
எலும்பெல்லாம் வருது, எலும்பெல்லாம் தெரியுது வருது.
ம் இங்க பாரு.
மண்டே மட்டும் விட்டாச்சு
இல்லறான் இல்ல மண்டையை மட்டும் விட்டு எல்லாத்தையும் எடுத்துருவோம்.
ப்ரோ. ஆனால் ஆர்கன்ஸ் மட்டும் தெரிய மாட்டேங்குது பாரு. நானும் அந்த அந்தான்னு பார்க்குறேன், தெரிய மாட்டேங்குது.
நானும் தான்
என்னடா துணிக்கடையெல்லாம் வெளியே வச்சிருப்பாங்க ஒரு பொம்மை, இந்த மாதிரி ஆயிடுச்சு. என்னடா காணோம் ஆளையே, கை மட்டும்தான் இருக்கு, நிக்க இருக்கா?
இங்க
எலும்பு கூடயும் விட மாட்டேன், எலும்பு கூடயும் விட மாட்டேன்.
விட மாட்டேன் இன்னைக்கு. ம் எவ்வளோ டீட்டெயிலிங் பண்ணி வச்சிருக்காங்க பாரு.
டி அதுவும் உடையுது ப்ரோ, எலும்பு உங்க ஒரு எவ்வளோதான் உடையுதுன்னு பார்ப்போம்.
ம்
எவ்வளோ உடையிறேன், கத்தியே உடஞ்சி போச்சுடா. டேய் குளிச்சுட்டு வரேன் நான். என்னடா
அவ்வளோதான் நினைக்கிறேன். சரி ப்ரோ, நான் போயிட்டு வந்துடுறேன்.
சரி, இந்த வீட்டில் இருந்தால் கண்டினியூ பண்ணுவோம்.
ம்.